அங்கங்கே மீனோடும் கலையாத உறவாடும் கரையாக்கன் தீவாகும்.
இந்த சூழ்நிலைக்கு ஏற்றமாக்கி எப்படி அந்த குளிரூட்டல் எப்படி நடக்குது, வெப்பத்தை வெளியேறதாலாம் குளிர் இரண்டும். பிறகு எங்களோட சயின்ஸ் புத்தகத்தில் இருக்கிற வெப்பத்தோட அலகுகள் அந்த டீச்சர் படிப்பிக்கக்குள்ள சம்டைம் குழப்பம், எது சர்வதேச அலகு எது இது. நானாக இப்போ நீங்கள் சொன்னதால் ரெண்டு வாட்டி படித்ததால் கன்ஃபார்மாக தெரியுது வெப்பத்தோட அலகு வந்து ஜூலன்ட்டும் வெப்பம் அளக்கப்படுற சர்வதேச அலகு வந்து கெல்வின்னுட்டும் கன்ஃபார்மாக தெரியுது. அதுக்கு thank you sir. எங்களோட ஊரு கவிதை சொல்ல
முருகேசு கலைச்செல்வன். நான் மட்டக்களப்பு மேற்கு வலயத்தின் கரையாக்கன்தீவு கணேசர் வித்தியாலயத்தின் அதிபராக கடமையாற்றுகின்றேன். எங்களோட பாடசாலையில் மொத்தம் 172 மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள். தரம் 1 தொடக்கம் 11 வரையான வகுப்புகளை கொண்ட பாடசாலையாக காணப்படுகின்றது. எங்களுடைய பாடசாலையானது மிகவும் பின்தங்கிய ஒரு பாடசாலையாக காணப்படுகிறது. அதாவது உதாரணமாக சொல்ல போனால் போக்குவரத்து வசதியே இல்லாத ஒரு பாடசாலையாக காணப்படுகின்றது. மிகவும் இந்த பௌதிக வள ரீதியாக சில குறைபாடுகள் காணப்படுகின்றது. அதனை எல்லாவற்றையும் தீர்த்து வச்சு தீர்க்கின்ற வேளையில் எங்களோட பாடசாலையும் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரும் என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன்.
கரையாகந்தி கணேச வித்யாலயம் 190 மாணவர்கள் கல்வி இருக்கிறார்கள். எங்களோட அதிபர் பேர் முருகேசபிள்ளை கலைச்செல்வன். நாங்கள் 17 ஆசிரியர்கள் கற்பித்து கொண்டிருக்கிறோம். 1லிருந்து 11ஆம் ஆண்டு வரை அங்கே இது நடக்குது. மற்றது மாணவர்கள் எங்களை தங்கி தான் அங்கே வாழ்கிறாங்க. ஏனெண்டா கிளாஸுகள் எல்லாம் இல்லை. டீச்சர்ஸ் முழு முழு மனசோட காலையில் வந்தால் பின்னேரம் 4-5 மணிக்கு தான் வீட்டை போவாங்க. அப்படி பிள்ளைகளோட சிறந்த முறையில் கல்வி கேட்டு கொடுக்குறாங்க. மாணவர்களை மதிக்கிற பெற்றாரும் நல்லா எங்களோட டீச்சர்ஸ் அனுசரித்து பெற்றாரும் நல்லா செய்கிறாங்க. அதுக்கு எங்களோட மேற்கு வலயம் எங்களுக்கு சிறந்த முறையில் பயிற்சிகளை தந்து வழி நடத்தி கொண்டு இருக்கிறாங்க எங்களோட மேற்பார்வையாளர்கள்.
இருந்து ஓயல் வரைக்கும் இருக்கிற ஒரு ஸ்கூல். எங்களோட பாடசாலை வந்து கொஞ்சம் பின்தங்கிய பாடசாலை ஊராக இருந்தாலும் அங்கே இருக்கிற ஓ லெவல் வந்து ஒரு நாள் கூட 50% கீழே இது வரைக்கும் வந்ததே இல்லை. அவ்வளோத்துக்கு எங்களோட டீச்சர்ஸ் மாதிரி படிப்பிச்சிருக்காங்க. அது ஊக்கம் வந்து ஈவினிங் கிளாஸ் போடுவாங்க, காலையில் மார்னிங் கிளாஸ் போடுறாங்க, நைட் கிளாஸ் போடுறாங்க. அப்படி போட்டும் எங்களோட ஓ லெவலை வந்து கூட்டி கொண்டு வராங்க. இப்போ வரைக்கும் எங்களுக்கு நைட் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
காலையில் 6 மணிக்கு வந்து எங்களோட வீட்டை 4 மணிக்கு போகிறோம். 4 மணிக்கு போய் வீட்டை போய் சாப்பிட்டு 5 மணிக்கு திரும்ப ஸ்கூலுக்கு போனால் 8 மணி ஆகும் வாரதுக்கு. அப்படி எக்ஸாம் எல்லாம் அவ்வளோ இதாக இருக்குது. அது எங்களோட ஸ்கூல் வந்து வேறு வந்து ஸ்காலர்ஷிப் ரிசல்ட் வந்து இந்த வாட்டி வந்து 70, வழமையாக 70 புள்ளிக்கு மேலே எடுத்தால் பாஸ். அந்த வகையில் இந்த வருஷம் எங்களோட ஸ்கூலுக்கு நிறைய 70 புள்ளிக்கு மேலே எடுத்திருக்காங்க. ஸ்காலர்ஷிப் சித்தியும் ஓ லெவல் சித்தியும் எங்களோட ஸ்கூல் கொஞ்சம் கூட இருக்குது. இந்த மாகாண மட்ட எக்ஸாம் நடந்தது, இப்போ நடந்து முடிஞ்சு எங்களுக்கு மார்க்ஸ் தந்தவங்க. அதுலேயும் கொஞ்சம் எல்லாரும் அரைவாசிக்கு கூட பாஸ் பண்ணியிருக்காங்க.
அவங்களோட எதிர்காலத்தில் இப்போ அவங்களுக்கு ஒரு இந்த கல்வியில் இப்போ ஓஎல்ஏஎல் படிச்சுட்டு அவங்க டெக்னாலஜியை அவங்க இந்த இப்போதைய காலத்தில் அவங்க ஒரு தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்காக அவங்கள அழைத்து அது சம்பந்தமாக விளங்கப்படுத்த
கூடி வந்தீங்க. பொதுவாக வந்து இப்போ உங்களோட கரையாக்கந்தீவு கணேச வித்யாலயம், மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயம், வீரம் செறிந்த விளைநிலம் படுவாங்கரை, ரைட். அந்த கரையாங்கத்தீவு உங்களோட பாடசாலையில் எந்த எந்த ஊரை சேர்ந்த மாணவர்கள் அங்கே வருவாங்க?
அதே ஊர் தான்.
எல்லாருமே கரையாக்கந்தீவு ஸ்கூல் மாணவர்கள் தான் வருவாங்க.
ஒரு கொஞ்சம் இந்த பனிச்சங்கேணி.
உங்களோட பாடசாலையின் மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை எத்தனை? 190 மாணவர்கள் இருக்கிறாங்க. எத்தனாம் வகுப்புலேருந்து எத்தனாம் வகுப்பு மட்டும் இருக்குது?
1லேருந்து
1லேருந்து 1ஆம் வகுப்பிலிருந்து ஓ லெவல் வரையில் இருக்குது. உங்களோட பாடசாலையில் இதுவரையில் ஏதாவது சாதனைகள் இருக்கிறதா? இருக்குதா? என்ன இருக்குன்னு சொல்லுங்கள்.
விளையாட்டில் சாதனை.
ஓ.
நேஷனல் போயிருக்காங்க.
நேஷனல் போய் விளையாட்டில் சாதனை பண்ணி நேஷனல் போயிருக்கிறாங்க. வேறு?
மற்ற செஸ் விளையாட்டில் போயிருக்காங்க மாநில மட்டம்.
ஆ.
மற்ற ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஸ்காலர்ஷிப்பும் கூட பாஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை காட்டுற ஒரு பாடசாலை. என்ன?
நாங்கள் பிறகு வந்து ஏசி எப்படி இயங்குதுன்னு பார்த்தேன் ரெண்டும்.
பேர் என்ன? உங்களோட பாடசாலை கரையாக்கந்தீவு கணேச வித்யாலயம், படுவாங்கரை பிரதேசம், மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயம். அங்கிருந்து மாணவர்கள் அழைச்சி வந்திருக்கிறீங்க. எத்தனை மாணவர்கள் அழைச்சி வந்தீங்க? 32 மாணவர்கள். உங்களுடைய உள்நோக்கம் என்ன அவர்கள் அழைச்சி வந்தது?
நோக்கம் வந்து தொழிற்கல்வியை அறிஞ்சு கொள்ள வேண்டும். இப்போ பாடம் யூனிவர்சிட்டி போகாட்டியும் அவங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை அவங்க செல்ல வேண்டும்ன்றதுக்காக இது சம்மந்தமாக நாங்கள் அவங்களுக்கு சொன்னாலும் நேரடியாக அவங்கள்ட்ட கூட்டிக் கொண்டு காட்டுறதால அவங்க நிறைய விஷயங்களை அவங்க கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதுக்காக நாங்கள் அவங்களை அழைச்சிருக்கோம்.
மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயத்தில் கரையாக்கந்தீவு கணேச வித்தியாலயத்திலிருந்து மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவா தொழில்நுட்ப கல்லூரிக்கு ஒரு தொகுதி மாணவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க.
இப்போ தற்போது நேரம் வந்து கிட்டத்தட்ட 2:40 அண்மைக்குது. இதில் உள்ள எல்லோருமே களைத்து விட்டார்கள், களைத்து விட்டோம், களைக்கப் போகிறார்கள் என்று சொல்லி மாணவர்களை ஆசிரியர்களும் சேர்ந்து அழைத்து சென்று விடுவார்கள். ஆனால் இது வழமைக்கு மாறாக வீரம் செறிந்த விளைநிலம் படுவாங்கரை பிரதேசத்திலே கரையாக்கந்தீவிலே கணேச வித்தியாலயத்திலிருந்து ஒரு தொகுதி மாணவர்கள் வந்தாலும் கூட அவர்கள் வந்துள்ள இந்த நேரமானது அவர்கள் 2:40 நாங்கள் அதாவது டயர்டாக இருந்தாலும் கூட இல்லை, அவர்கள் இல்லை, நாங்கள் கற்பதற்கு ரெடியாக இருக்கிறோம் என்கின்ற அளவில் வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களுடைய ஆர்வத்தை அவதானித்த வகையிலே நான் இதை சொல்கிறேன். அந்த வகையிலே இவர்களை அழைத்து வந்த அதிபர், உங்களுடைய பேர் என்ன?
இந்த பேர் முருகேசு கலைச்செல்வன்.
என்ன பேர்?
முருகேசு கலைச்செல்வன்.
அதிபர் முருகேசு கலைச்செல்வன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தவனாக மற்றும் ஆசிரியர்கள் இங்கு பலர் நிற்கிறார்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற போது இங்கே ஒரு சிறுமி நிற்கிறார். கரையாக்கந்தீவு கணேச வித்தியாலயத்திலிருந்து வந்த மாணவர்களோட ஒரு சிறுமி நிற்கிறார். இவர்கிட்ட கொஞ்சம் கதைக்கு பார்ப்போம். அந்த முதலாவது உங்களுடைய பேர் என்ன பாபா?
எமி.
ஆ, ஜெமீன்.
எமி.
ரைட், உங்களுடைய பேர் ஜெமீன். நீங்கள் வந்து என்ன படிக்கிறீங்க?
அரபிய காலேஜ்.
என்ன?
ஜெமி.
ஜெமீன், என்ன படிக்கிறீங்க? ஆ, என்ன படிக்கிறீங்க?
அவாகஸ்.
ஆ, அபாகாசா. ரைட், நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க? இங்கே யாரோட வந்தீங்க?
அப்பா.
அப்பாவோட. யார் அப்பா காட்டுங்க. ஆ, அப்பாவோட வந்தீங்களா? ஆ, ரைட். இந்த இவங்கள யார்?
அண்ணா.
ஆ, அண்ணா மட்டுமா?
அண்ணா.
வேற யார் நிற்கிறா?
அக்கா.
அக்கா, அண்ணாவுடைய அக்காவுடைய வந்தாங்க. ரைட். கரையாக்கந்தீவு இந்த வித்தியாலயத்திலிருந்து வந்த மாணவி, இந்த சிறிய மாணவியிட பதிலை பார்க்கக்கூடியே அந்த பாடசாலையில் உள்ள அந்த ஊருண்டை ஊரை பற்றி நான் கொஞ்சம் கூட பெருமைப்பட வேண்டிய நிலையில் இருக்கின்றது. அந்த மாணி, அதாவது இது ஒரு மட்டக்களப்பு மஞ்சந்தருவாய் தொழில்நுட்ப கல்லூரி, வயது கூடியவர்கள் உள்ள இடத்திலே இந்த சிறுமி எவ்வளவு ஆர்வத்துடனும் அவதானமாக விடையளிக்கிறார் என்கின்ற போது அவருக்கு உங்களுக்கு முதற்கண் நன்றி தெரிவித்தவனாக மீண்டும் ஒவ்வொருடையும் கழிச்சு பார்ப்போம். நீங்கள் உங்களோட பேர் என்ன?
என் பேர் சின்னத்துறை ஹரிச்சந்திரன்.
செல்லத்துரை.
சின்னத்துறை ஹரிச்சந்திரன்.
சின்னத்துறை ஹரிச்சந்திரன் என்கிற இந்த மாணவர்களை ஏன் அழைச்சி வந்தீங்க?
இவங்களுக்கு கற்றலுக்கு மேலதிகமாக ஒரு தொழில் வழிகாட்டல் அவசியம்தானே. அந்த தொழில் வழிகாட்டல் அவசியத்தை புரிய வைக்கிற ஒரு இடமாக நாங்கள் இந்த இனம் கண்டிருக்கிறோம்.
அதாவது கற்றலுக்கு அவசியமாக தொழில் வழிகாட்டில் இருக்கிறபடியாக தொழில் வழிகாட்டில் புரிய வைக்கிறதுக்காக வேண்டி அழைச்சி வந்தீங்க.
புரிய வைக்கிற இடம் இதுன்றதுக்காக நாங்கள் இதுக்கு இங்கே அழைச்சி வந்திருக்கிறோம்.
எத்தனை மாணவர்கள் அழைச்சி வந்தீங்க?
நாங்கள் 53 மாணவர்கள் அழைத்து வந்திருக்கோம்.
இவங்க என்னென்ன கற்கிறாங்க?
இவங்க தரம் 9 தொடக்கம் 11 வரையும் கற்கிற மாணவர்கள்
தரம் 9 தொடக்கம் 11 வரையில் கற்கிற மாணவர்கள் அழைச்சி வந்திருக்கிறீங்க.
அழைத்து வந்திருக்கிறோம்.
சார் வந்து நீங்கள் அதிபர், நீங்கள் என்ன நோக்கத்தோட இவங்களை அழைச்சி வந்தீங்க?
ஓப்போ. இவங்களை என்னட்டு சொன்னால் இப்போ ஓஎல் எழுத போகிற ஆட்கள் இருக்காங்க. இதில் ஏற்கனவே எழுதுன ஆட்கள் இருக்காங்க. அப்போ ஓஎல் எழுதி சித்தி அடைய, அதாவது ஏழுக்கு தகுதி பெறாத மாணவர்கள் இந்த இப்படியான டெக்னிக் காலேஜுகளில் நடைபெறுகின்ற இந்த தொழில் வழிகாட்டல் சம்பந்தமான, தொழில் பயிற்சிகள் சம்பந்தமான அவர்களுக்குரிய அறிவை வழங்கி பிற்காலத்தில் சிறந்த நல்ல ஒரு தொழில் முயற்சியாளராக வர வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் இவங்களை அழைச்சி வந்தோம்.
அழைச்சி வந்திருக்கிறீங்க. இப்போ என்னென்ன செக்ஷன்களை பார்த்தீங்க?
நாங்கள் இப்போ இந்த இதுக்கு முதல் வந்து விவேகானந்தா காலேஜுக்கு போயிருந்தோம் நாங்கள் புதுக்குடியிருப்புக்கும். மற்ற இங்கே வந்திருக்கோம். இப்போ நாங்கள் இந்த ஆட்டோமொபைல் அந்த இன்ஜினியர் தொடர்பான கோர்ஸை பார்த்துட்டு நீ அப்படியே மோட்டார் பைக் சம்மந்தமாக இப்போ இந்த ஏர் கண்டிஷன் இதுக்குள்ளே வந்துட்டு பார்த்து கொண்டிருக்கோம். அடுத்த கட்டமாக அங்கே அக்ரிகல்ச்சர் தொடர்பானதை பார்க்கணும். அதை மட்டும் இல்லை, இப்போ நாங்கள் வரக்குள்ள மிஷனுக்கும் போய் வந்தோம். நாங்கள் மிஷனுக்கு போய் அங்கே போய் சாமியை சந்திச்சு அது தொடர்பாக கொஞ்சம் சாமியோட அறிவுரையும் கொஞ்சம் ஆசீர்வாதங்களும் பெற்றுட்டு வந்தாங்க.
ரைட், நீங்கள் வந்து சொல்லுங்கள், என்ன மாதிரி உங்களோட மாணவர்களை அழைச்சி வந்திருக்கிறீங்க, உங்களுடைய நோக்கம் என்ன?
என்னோட நோக்கம் என்னென்னு சொன்னால், மாணவர்களை அவங்களுடைய காபோத சாதாரண தரம் முடிந்ததுக்கு பிற்பாடு அடுத்து அவங்களோட வழிநிலையை ஏற்படுத்தும். ஆகவே பாடசாலையில் இருக்கக்குள்ள எங்களோட கைவசமாக இருக்கும் போதே இவங்களை இந்த இடங்களை காட்டுறமாக இருந்தால் இவங்க வந்து அந்த விடயங்களை வந்து கட்டாயம் கற்றுக்கொள்வாங்க. அதுக்காக தான் நாங்கள் அவர்களை அழைச்சி வந்திருக்கோம்.
நாங்கள் யூஸ் பண்ண விட்டு ஓ இப்போ வேலை செய்யுது, சர்வீஸ் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு.
என்ன பார்த்தீங்க?
விளங்கல.
ஃபேன் பார்த்தீங்களா? வேறு என்ன பார்த்தீங்க? ஏசி. ஏசி பார்த்தீங்க, ஃபேன் பார்த்தீங்க, வேறு என்ன பார்த்தீங்க? ஆ, என்ன சாமான்? ஃப்ரிட்ஜா? ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்களா? ஆ, இதெல்லாம் நல்லா இருக்குதா? ஆ, உங்களுக்கு நல்ல அழகாக இருந்தது. என்ன இங்கே பார்த்தது நல்ல அழகாக இருந்தது. நீங்கள் என்னண்டா வந்து படிச்சீங்கண்டா, அது என்ன?
என்னத்தை படிக்கீங்க? ஆ, காரா? அம்மா உங்களோட பேர் என்ன? ஆ, எத்தனை வகுப்பு படிக்கிறீங்க? அப்பாட பேர் என்ன? அப்பா என்ன செய்கிறாரு? அப்பாவும் படிக்கிறாரா? நீங்களும் படிக்கிறீங்களா? நன்றி. எங்கிருந்து வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் படுவாங்கரை பிரதேசத்தில் வீரம் சிறந்த விளைநிலம் மட்டும் நான் பரவாயில்லாமல் சொல்கிறேன். என்ன காலம் மட்டும் சொன்னால் நான் கிட்டத்தட்ட 3 தசாப்த காலமாக நான் அங்காலேயே அதிகமாக வந்ததும் போனதும் மீடியாவில் கூடிய அளவு பல இடங்களும், அதாவது அது என்ன நிகழ்வாக இருந்தாலும் அந்த நிகழ்வுகளில் நான் அதிக அளவு ஒளிப்பதிவு செய்த காரணத்தில் எனக்கு தெரியும். ஒவ்வொரு ஊர் படுவாங்கரை பிரதேசத்தில் அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவுகள், அது போர்திவாக இருக்கட்டும், பட்டிப்பள்ளியாக இருக்கட்டும், பவுனதிவாக இருக்கட்டும், வாகரையாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் எனக்கு தெரியும். அந்த வகையில் நான் இப்போ கூட கேட்ட அந்த வகையில் பார்க்கக்குள்ள இந்த பாபா வந்து அழகாக உடையளிக்காவும், அது மாத்திரமில்லை வந்து அவ வந்து மிகவும் ஊக்கமாக உடையளிக்காவும், அது மாத்திரமில்லை சிரிப்போட உடையளிக்காவும். ஆகவே அந்த இந்த வயதிலையும் கூட அவ ஒவ்வொரு உடையளிக்கிறத நான் முதற்கண் அவர் கரையாக்கத்தீவு மண்ணில் பிறந்தவன் முகத்தில் நான் அவ பாராட்டுறேன். அந்த வகையில் பார்க்கக்குள்ள இந்த மாணவர்களும் ஆர்வமாக இருக்கிறாங்க. நான் அதைத்தான் ஆரம்பத்தில் சொன்னேன். நான் வந்து எப்படி என்று சொன்னால், அதாவது இந்த நேரம் வந்து அனைவரும் சலிக்கின்ற நேரம், கலைக்கின்ற நேரம், வீட்டை போவோம் என்கின்ற நேரத்திலே அனைவரும் மிகவும் ஆர்வமாக இருக்கிறாங்க. அந்த வகையில் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தவனாக. அதே மாதிரி அங்கே பார்க்கும்போது மட்டக்களப்பு மஞ்சள் டெக்னோ காலேஜ் சொல்லுவாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓ லெவல் படிக்கிறீங்க, முதலாம் வகுப்புலேருந்து படிக்கக்குள்ள முதலாவதுலேருந்து கூட பெற்றோர்களுக்கும் ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு ஐந்தாம் வகுப்புல வரும். அதே மாதிரி அந்த கனவு வந்து ஓ லெவலில் வரும், அடுத்த கனவு ஏ லெவலில் வரும். இவையெல்லாம் தவறி போனோடனே நாங்கள் எல்லாம் யோசிச்சுட்டு இருந்த காலம் அன்று. ஆனால் இன்றைய காலம் அப்படி இல்லை. தொழில்நுட்ப கல்லூரிக்கு வந்தீங்கன்னா அதாவது பல்கலைக்கழகம் செல்லாமலே ஒரு பொறியியலாளராக மாறலாம். அது எலக்ட்ரிக்கலாக இருக்கும், மெக்கானிக்கலாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், அல்லது பல்கலைக்கழகம் செல்வதாகவே ஒரு விவசாய பட்டதாரியாக மாறக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று பல்கலைக்கழகம் செல்லாமலே நீங்கள் ஒரு கணனி துறையிலே ஒரு வித்ய வல்லுநர்களாக நீங்கள் கலாநிதி பட்டம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடக்கிறது. அதை விட ஒன்று ஓ லெவல் பாஸ் பண்ண விட்ட உடனே நீங்கள் எல்லாருமே யோசிக்கிற இல்லை, அப்படியே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் உதாரணமாக எடுத்து ஆக்களை ப்ரூவ் பண்ணுவோம். நான் எங்களுக்கு நேரங்கானாண்டபடினால 13 எஜுகேஷன் என்கின்ற ஒன்று கூட ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறேன். இதால் நீங்கள் உட்புகுந்து இன்னைக்கு வந்து பட்டதாரிகளாக மாறி பெரியவர்களாக இருந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் சேலரி எடுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு இந்த 13 எஜுகேஷன் மாணவர்கள் மாறி இருக்கிறார்கள். அவர்கள் எனது மாணவனும் கூட சம்மாந்துறை டெக்னோ காலேஜில் நான் இருந்த காலத்தில் எனக்கிட்ட படிக்க பிள்ளைகள் அவ்வாறு இருக்கின்ற போது நீங்கள் வந்து நாங்கள் படிக்கலையே ஃபெயில் ஆகிட்டு போனோம், அதற்காக 13 எஜுகேஷன் வரும், நான் இப்போ ஃபெயில் பண்ணினா எனக்கு வந்து டெக்னோ காலேஜில் போய் படிக்கலாம் என்கின்ற எண்ணத்தை விட்டு முதற்கண் நான் பல்கலைக்கழகம் போகணும் என்று படிங்க. அதுக்கு ஏழாம விட்டோன்னா இதை நாடுங்க. அந்த வகையில் பார்க்கக்குள்ள எங்கிட்ட பல இதுகள் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இருக்குது, எலக்ட்ரிக்கல் இருக்குது, எலக்ட்ரானிக் இருக்குது, ஆட்டோமொபைல் இருக்கிறது, கம்ப்யூட்டர் இருக்குது, பல துறைகள், அது வர்த்தக துறை இருக்குது, ஆங்கில துறை இருக்குது, பல துறைகள் இருக்குது. அந்த துறைகளில் எல்லாம் நாங்கள் போய் வல்லுநர்களாக வித்வார்களாக வர முடியும்.
ஆனாலும் கூட நீங்கள் இப்போ இங்கே வந்திருக்கிறீங்க. இதில் 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு என்னக்குள்ள இந்த செக்ஷன் வந்து ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் சொல்லுவாங்க. குளிரூட்டலும் வழி சீராக்கல். வழி சீராக்கல் என்று ஏன் வசனத்தை கொடுக்க வேண்டுங்க? நார்மலாக நாங்கள் அதை சொல்கிறது வந்து ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங். ஏன் அது ஏர் கண்டிஷனிங்? ஏரை கண்டிஷன் பண்ணுறது. சில நேரத்தில் நுவரெலியாவுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும்? வெளிநாட்டு போனீங்கன்னா வெப்பம் வேணும். இங்கே போனால் இப்போ பெரிய நம்மளுக்கு என்ன வேணும்? குளிர் வேணும். அப்போ என்ன வழி என்ன சீராக்கிறோம். அவே தான் வழி சீராக்கல், ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங்னு சொல்லுவாங்க. அப்போ கேட்டாங்கடா what is the refrigeration and air conditioning இங்கிலீஷில் கேட்டாங்கன்னா, இந்த அதாவது refrigeration and air conditioning is defined as process of heating air. Heating ஏர்னா வழி என்ன சீராக்குறது, ஹீட்டிங் ஏர்னு சொல்லுவாங்க. அதோட கண்ட்ரோல் அதை பூரா இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது உங்களுக்கு தேவையில்லை. அவ்வாறு இருக்கக்குள்ள இங்கே நாங்கள் பார்க்கக்குள்ள எல்லாமே என்ன நேரம் வீட்டுக்குள்ளே இருக்கிற வெப்பத்தை எடுத்து என்ன நேரம் வெளியே விடுறோம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற வெப்பத்தை எடுத்து என்ன நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற வெப்பத்தை வெளியில விட்டா என்ன ஃப்ரிட்ஜ் உள்ளுக்கு குளிரும். ஃப்ரிட்ஜுக்கு வெளியில போனா பின்னுக்கு போனா நீங்க என்ன சுடும். அதே மாதிரி இதுக்கு உள்ளுக்கு போனா என்ன குளிரும். வெளியில இதுக்கு இந்த ஃபேன்ல இருந்தீங்கன்னா என்ன சுடும். ஆகவே அந்த வெப்பத்தை எடுத்து அந்த வெப்பமானது என்ன நடக்குதுன்னு சொன்னா உள்ளுக்கு இருந்த வெப்பத்தை எடுத்து வெளியில வந்து நாங்கள் என்ன செய்யறோம்? உள்ளுக்கு இருந்த வெப்பத்தை வந்து நாங்கள் வெளியில கொண்டு வரோம். அதுதான் நாங்கள் சொல்றேன். ஆனால் இதுல வந்து நீங்கள் ஓலவலோட இருக்கக்குள்ள உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். நீங்கள் யோசிக்கலாம். நாங்கள் மட்டக்களப்பு மஞ்சள் தொழில் ஒரு நாள் போனோம். அங்கே வரக்குள்ள இதே வந்து சார் ஒரு ஆள் கதைக்காரு, சார் என்று சொல்ல தேவையில்லை, ஒரு ஆள் கதைக்காரு. அப்போ அதுவும் கொஞ்சம் எங்களுக்கு பிரயோசனமாக இருக்குது. அதான் வெப்பம் என்னக்குள்ள வெப்பம் சக்தின்ற ஒரு தோற்றம். Heat is some sort of energy என்று சொல்லுவாங்க. Heat is some sort of energy என்று சொல்லுவாங்க. வெப்பமானது சக்தியின் ஒரு தோற்றம். ஆனால் வெப்பம் வேற, வெப்பநிலை வேற. வெப்பநிலை என்பது வெப்ப படிநிலை, வெப்ப படிநிலை. ஆகவே வெப்பம் தான் நாங்களுக்கு வெப்பநிலை. வெப்பநிலையை நீங்கள் செல்சியஸில் அனுப்புவீங்க, ஃபர்னைட்டில் அனுப்புவீங்க, கெல்வினில் அனுப்புவீங்க, இதெல்லாம் படிச்சிருப்பீங்க, ஓலவெல்ல படிச்சு கொண்டு இருப்பீங்க. ஆகவே இந்த வெப்பத்தை வந்து நாங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன வேணும்? மாற்றணும். அல்லது ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு என்ன வேணும்? மாற்றணும். அதுதான் வந்து நாங்கள் சொல்ற வெப்ப பரிமாற்றம், ஹீட் டிரான்ஸ்ஃபர் என்று சொல்லுவோம். ஹீட் டிரான்ஸ்ஃபர். அந்த வெப்ப பரிமாற்றமானது மூன்று முறையில் நடக்க வேண்டும். ஒன்று கடத்தல், அடுத்தது கதிர்வீசல், அடுத்தது மேற்காவு. The heat transfer is, there is a three method of heat transfer. One is the conduction, second one is the convection, third one is the radiation. Heat transferring method, conduction, convection, radiation. அவ்வாறான முறையில் அந்த ஹீட்டை மாற்றி நாங்கள் இன்றைக்கு கூலை உண்டாக்குறோம். அந்த கூலை உண்டாக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜாக இருக்கலாம், பொட்டில் கூலராக இருக்கலாம், டீப் ஃப்ரீசராக இருக்கலாம், சென்ட்ரல் ஏசியாக இருக்கலாம், பேக்கேஜ் ஏசியாக இருக்கலாம், ஸ்பிளிட் ஏசியாக இருக்கலாம், இன்வெர்டர் ஏசியாக இருக்கலாம், எந்த ஏசியாக இருக்கலாம். குளிரூட்டப்படுகின்றது, வெப்பம் கொடுக்கப்படுகின்றது என்கின்ற போது வெப்பம் சக்தியின் ஒரு தோற்றம், வெப்ப படிநிலை, வெப்பநிலை, வெப்பத்தை வந்து கடத்தல், கதிர்வீசல், மேற்காவு என்கின்ற மூன்று முறை மூலம் நாங்கள் பரிமாற்றம் செய்யலாம் என்று சொல்லக்குள்ள வெப்பம் சக்தியின் ஒரு தோற்றம் வழியினால் வெப்பத்தின் சர்வதேச அலகு ஜூல். எனவே சக்தியின் சர்வதேச அலகும் என ஜூல் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லா.